ஹாய் எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃப்ரைடே அன்றைக்கி வெளியே போயிருந்தேங்க, இளநீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு. அந்த கடையில் வந்து நாவப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. விடுவோமா, அது வாங்கி சாப்பிட்டே ஆகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டோம். செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இங்கே எப்பாச்சும் ஒரு டைம் தான் இந்த மாதிரி வந்து நாவப்பழம் சீத்தாப்பழம்லாம் ரொம்ப நேராக கிடைக்கும். அதை ஏன் விடுவானே அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு ஃபிஷ் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபிஷ் மார்க்கெட் போய் அங்கே வந்து நண்டும் மீனும் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு இருக்கும்போது எங்கள் மாமா வந்து சொன்னார், நான் வீட்டுக்கு போய் க்ளீன் பண்ணிக்கலாம், வேலை எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிவா க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ஆள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் மண்டையாட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொன்னார், நீ நண்டை க்ளீன் பண்ணு, நான் மீனை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. வந்ததா வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நண்டை க்ளீன் பண்ணேன். நான் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே என் மாமா வந்து ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி பீஸ் போட்டு வச்சுட்டாரு. இப்போ எல்லாருமே சில கலையெல்லாம் மறந்துட்டோம் இல்லைங்க. சிலம்பக்கலை வந்து எனக்கு மஸ்கட்டில் இருக்கும்போது வந்து சிலம்பக்கலை இருக்குங்கிறது தெரியும். ஆனால் வந்து இங்கெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுலேயுமே சேர்த்தாம இருந்தோம். பட் நாங்கள் இங்கே salalah வந்து புதுசில் வந்து சிலம்பம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சேர்த்துனாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2-3 பேர் தான் ஜாயின் பண்ணாங்க. நான் கூட நினச்சேன், என்னடா 2-3 பேர் தான் இருக்காங்க, இதில் போய் என்னத்தை கற்றுக்கிறது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அவங்க வந்து நாளாக ஆக எல்லாருக்குமே வந்து சிலம்பம் இருக்கா சிலம்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ சிலம்பத்தில் வந்து 10-15 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சூப்பராக சொல்லித்தராரு மாஸ்டரு. அதில் எத்தனமோ படிக்கட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா என் பொண்ணு. என் மாமா சொன்னார், அந்த காலத்துல எல்லாம் வந்து ஸ்கூல் போகிறதே பெரிய விஷயமா இருக்கும், ஸ்கூல் போனால் தான் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னுக்காகவே நிறைய பேர் ஸ்கூலுக்கு போவோம்ல. இப்போல்லாம் வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப அவேர்னஸ் வந்துருச்சுங்க. ஸ்கூல் போகிறத விட ஃபஸ்ட்டு வந்து எல்லா கலையும் கற்றுக்கணும், எந்த கலையும் மறக்க தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப அவேர்னஸாக இருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பேரண்ட்ஸுமே வந்து எல்லா கிளாஸ்லேயுமே சேர்த்தி விடுறாங்க. வெஸ்டர்ன் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், பரதநாட்டியம் ஆகட்டும், எதாக இருந்தாலும் வந்து பசங்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி படிப்பை விட மற்ற கலையும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க இப்போல்லாம். என் பொண்ணு லீவுனால அதுவும் ஃப்ரைடே அன்றைக்கி எழுப்புறது ரொம்பவுமே கஷ்டம் இல்லைங்க. சிலம்ப கிளாஸ் இருக்குது பாப்பா அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு எந்திரிச்சிரும். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க மேடம். பட் என் பையனை தான் ஃபஸ்ட்டு சேர்த்தணும், அவருக்கு போக விருப்பம் இல்லை போல். இப்போ தான் மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஃபஸ்ட் என் பொண்ணு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் பெரியவங்களுமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக ஜாயின் பண்ணி கற்றுக்குறாங்க. சின்ன வயசில் கற்றுக்க முடியல, இப்போவாது ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பெரியவங்களுமே ஜாயின் பண்ணி கற்றுட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அந்த சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் போடலாம், எல்லோரும் நல்லா இருக்கலாம். Okay, see in the next video. Bye.